திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமாங்க? நாட்டில் அநியாயமும் அக்கிரமும் தலை விரிச்சு ஆடுது. ஆனால் அப்போது அந்த சிஎம்ஏ குடும்பத்தோட டூர் போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக சரி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனை மாதிரி அவங்களுடைய ஆட்சியில் அப்போது நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சூழலில் எடப்பாடியார் அவர்கள் அவருடைய குடும்பத்தோட வெளியே போனால் திமுக என்னென்ன சொல்லுவாங்க, எப்படி எவ்வளோ கீழ்த்தனமாக வந்து விமர்சனம் பண்ண முடியுமோ அவ்வளோ கீழ்த்தனமாக வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. அதுதான் திமுகவினுடைய டிஎன்ஏ. ஒரு ப்ரெஸ் மீட்டில் எடப்பாடியார்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாங்க. நாட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குங்க, கஞ்சா பிரச்சனை இருக்குது, அது பிறகு தண்ணி இல்லை, சட்ட ஒழுங்கு அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து அவர் குடும்பத்தோட இதை வெளியில் போகிறாராமே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எடப்பாடியார் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நான் கூட அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுவார் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் ஒரே விதத்தில் அவர் சொன்ன ஒரு பதில், ஏங்க அது அவருடைய தனிப்பட்ட விஷயங்க அப்படின்னு சிம்பிளாக முடிச்சார். அரசியல் நாகரிகம் அப்படின்னா இதுதாங்க. அவர் சொன்ன ஒரு பதில் என்ன அப்படின்னா, நிர்வாகம் வேறு, குடும்பம் வேறு. குடும்பத்தோடு அவங்க போகிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய பர்சனலுங்க, அதை பற்றி நாம் எப்படிங்க விமர்சனம் பண்ண முடியும்? ஐம்பது வருஷமாக வந்து நான் அரசியலில் இருக்கேன், இது மாதிரி கேள்விக்கெல்லாம் நான் ஒருபோதும் பதில் சொன்னதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதான் வந்து அதிமுக தலைவர்களுக்கும் திமுக தலைவர்களுக்கும் உள்ள ஒரு பெரிய ஒரு வித்தியாசங்க. நிர்வாகத்தில் ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, அதை வந்து விமர்சனம் பண்ணலாம். பட் அவங்க பர்சனலாக அட்டாக் பண்ணுறது அப்படின்றது எப்படிங்க நியாயமாக இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாருங்க. ஆனால் இந்த தேர்தல் பிரச்சாரத்திலேயே பார்த்தோம், திமுக எந்த அளவுக்கு கேவலமாக வந்து பிரச்சாரம் பண்ணாங்க அப்படின்ட்டு, இந்த கள்ள உறவு, கள்ள கூட்டணி, கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான தலைவர் தாங்க எடப்பாடியார் அவர்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது இவரை யாடா இன்னும் நீங்கள் திட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இவர் மீது வைக்கப்படுற பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் வந்து அந்த அம்மாவுடைய காலில் விழுந்தார், காலில் விழுந்தார். அதை பற்றி இவர் ஏற்கனவே வந்து தெளிவும் படுத்திட்டாங்க. ஸோ என்ன அப்படின்னா, பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது வந்து தப்பா அப்படின்னாலும் கூட துரோகம் பண்ணிட்டாரு, துரோகம் என்னடா துரோகம் பண்ணிட்டாங்க, ஏடிஎம்கே என்ன ஒருத்தவங்களுடைய பர்டிகுலர் ஒருத்தவங்களுடைய அப்பா வீட்டு சொத்தா அப்படின்லாம் இல்லை. இது மக்களுக்கான இயக்கம், மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க யார் வேணாலும் இந்த இயக்கத்தை வழிநடத்தலாம். இன்னொரு விஷயம், மக்களுக்கு யார் நல்லதுன்னு நினைக்கிறாங்களோ, உளமாறு நினைக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் அந்த இயக்கத்தை வழிநடத்தவும் முடியும், மக்கள் ஏற்றுக்கவும் செய்வாங்க. அது மாதிரியான ஒரு தலைவர் தான் எடப்பாடியார் அவர்கள். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பத்திரிகையாளர் வைக்கிறாங்க, இது மாதிரி வந்து நிவாரணம் இப்போ கொடுத்துருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. திமுகவை கிளி கிளி கிழிச்சு தொங்க விட்டுருக்காருங்க. திமுக ஆட்சியில் இருக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கேட்ட நிவாரணத்தை இவங்க கொடுக்கல. எப்பவுமே வந்து மத்திய அரசு இந்த நிவாரணத்தை எப்பவுமே கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம கேட்டது ஒன்றா இருக்கும், பட் அவங்க கொடுத்தது ஒரு தொகையாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காரு. இது நிரந்தர பேரிடர் நிவாரணம், தற்காலிக பேரிடர் நிவாரணம், இதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார். பட் இது மாதிரி யாராவது இந்த நிவாரணம் பற்றி தெளிவாக பேசியிருக்காங்களா அப்படின்னா இது வரைக்கும் இல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் போக இப்போ மத்திய அரசு நிவாரணம் கொடுப்பதற்கான ஒரே காரணம் என்ன அப்படின்னா, தேர்தல் நடந்துட்டு இருக்கு, அதுக்காக மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த பேரிடர் நிவாரண நிதி, இந்த வறட்சி நிதி, பேரிடர் நிவாரண நிதி இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இவ்வளோ சட்ட ஒழுங்கு பிரச்சனைலாம் நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி அடுத்து நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி சட்டமன்றத்தில் பேச போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்ன ஒரு பதில் பார்த்தீங்க அப்படின்னா, என்னங்க சரியா இருக்கு, என்ன சரியா இருக்கு அப்படின்னு ஒரே அடியாக பொல பொலன்னு பொழந்திருக்காரு திமுகவை. எந்த துறை வந்து சரியாக செயல்படுது நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நியாயம் தானே? இப்போ சட்ட ஒழுங்கு சீராக இருக்கா? இல்லை. பொதுப்பணித்துறையில் ஏதாவது ஒழு ஏதாவது உருப்படியாக ஒரு காரியம் நடக்குதா? இல்லை. இன்னைக்கு தமிழகத்தில் மக்கள் தண்ணிக்கு எவ்வளோ போராடிட்டு இருக்காங்க. தண்ணி பிரச்சனைன்றது பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க தமிழ்நாட்டில் மக்கள். ஏன் நீங்கள் இந்த வந்து குடிமராமத்து பணியை வந்து கிடப்பில் போட்டீங்க? அந்த ஒரு திட்டத்தை தொடர்ந்து இருந்தால் அர அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் நீங்கள் அதை கிடப்பில் போட்டதை அதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து இருந்தீங்க அப்படின்னா மக்களுக்கு இன்னைக்கு பொறுத்தவரையிலும் இந்த தண்ணி பிரச்சனை அப்படின்றது இருந்திருக்காது அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. எவ்வளோ நிதர்சனமான ஒரு விஷயங்க. பதினாறாயிரம் ஏரி பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய அதில் எட்டாயிரம் ஏரியை வந்து அதிமுக வந்து தூர்வாரி இருக்காங்க. பட் அடுத்து ரெண்டாம் ஃபேஸாக வந்து அந்த விட்டு தான் அந்த எட்டாயிரம் ஏரி வந்து தூர்வாரி இருப்பாங்க. ஆனால் எங்கள் ஊரில் பொறுத்தவரையிலும் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருந்த ஏரியெல்லாம் தண்ணியை பார்த்தா சரித்திரமே இல்லை இத்தனை வருஷத்தில். ஆனால் அவர்களுடைய ஆட்சியில் தண்ணியை நான் பார்த்தேன், இப்போ வந்து தண்ணி நின்றுட்டுருக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு திட்டங்க, எல்லா விவசாயிகளாலும் எல்லா பொதுமக்களாலும் பாராட்டப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணால் இந்த பேர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்களுக்கு போயிடும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த ஒரு திட்டத்தையும் கிடப்பில் போட்டாங்க. இன்னைக்கு வந்து தண்ணிக்கு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். தண்ணிக்கு பிரச்சனை, தண்ணி பிரச்சனைன்றது இன்னைக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம் வந்து திமுக தான் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அது நியாயம் தானே. ஆனால் இன்னைக்கு திமுக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த கஞ்சா போதை அப்படின்றது அதை தடுக்க தவறிய ஒரு அரசு. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பாருங்க, ஒரு ஆளுங்கட்சியில் ஒரு எதிர்கட்சின்னா எப்படி செயல்படணும் அப்படின்றத இவ்வளோ அழகாக வந்து தெளிவாக யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மக்களுடைய பிரச்சனையை பேசணும், அந்த பிரச்சனையை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும், அதை ஆளுகிற அரசை வந்து தடுக்கணும். இதுதான் வந்து சிஸ்டம். ஆனால் இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியாக இருக்காங்களா, ஆனால் எதிர்கட்சி நாங்கள் எங்களுடைய வேலையை சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று, இந்த கூட்டணி கட்சிகள்லாம் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களேங்க, அதை பற்றி நீங்கள் என்ன எப்படிங்க அவங்க திறப்பாங்க? அவங்களாம் ஒட்டு மொத்தமாக திமுகவில் இணைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். திமுகவாகவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னடா அப்படின்னா இப்போ தொல் திருமாவளவன் ஆகட்டும், வைகோவாகட்டும், சிபிஎம் ஆகட்டும், இவங்களாம் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்களா? எதுக்குமே எதையுமே பண்றதில்ல.
அப்படியே அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா கூட்டணி தர்மமா. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு எதிர்க்கட்சி வந்து சிறப்பாக செயல்பட்டால் மட்டும்தான் ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் கொடுக்க முடியும். அழுத்தம் கொடுத்தா மட்டும்தான் அவங்க அந்த பிரச்சனையை சரி செய்வாங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ தெளிவாக மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு தலைவரை அவங்க காலில் விழுந்தாங்க, இவங்க காலில் விழுந்தாங்க அப்படின்னு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வந்து கூப்பாடு போடுவாங்கன்னு தெரில. ஒரு சில இந்த நரி கூட்டங்கள், குள்ளநரி கூட்டங்கள், பட் இவங்களுடைய கூட்டம், இந்த குள்ளநரி கூட்டத்தோட கதறெல்லாம் கேட்க போகுது அப்படின்றதான் உண்மை. ஸோ அண்ணாமலை அப்படின்னு ஒரு ஆள் கத்திட்டு இருந்தாப்புல, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆள் எங்கே இருக்காரே அப்படின்னே தெரியல. இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் கூப்பாடு போடுவாங்கன்னு தெரியல. அப்படி கூப்பாடு போடுறதுனால என்ன நடக்க போகுது? ஒரு கூந்தலும் நடக்க போகிறதில்ல அப்படின்றதாங்க உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வந்து இவர் தான் சிஎம் அப்படின்றது மக்களும் முடிவே பண்ணி விட்டாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஒன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.